வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா திண்டுக்கல் மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில் இருக்க கும்பக்கரை அருவிக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த அருவி பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் மலை அடிவாரத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இங்கே தங்க இடமும் இருக்குது, சாப்பிட நல்ல கடையும் இருக்குங்க. அருவிக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பெரியகுளம் பஸ் ஸ்டாப்லேருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கார் பைக்கில் வந்தால் ஒரு 20 நிமிஷத்தை வந்துடலாங்க. நாங்கள் காலையில் 6 மணிக்கே வந்துட்டாங்க. ஆனால் 8 மணிக்கு தான் இங்கே அலோடு. சரின்னு ஒரு டீயை போட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோங்க. அருவிக்கு வர எல்லா வண்டிக்குமே டோக்கன் உண்டுங்க. எந்தெந்த வண்டிக்கு எவ்வளோ அமௌண்ட்டுங்கிறத நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். சரின்னு நம்ம வந்த வண்டிக்கு ஒரு டோக்கனை போட்டு உள்ளே வந்து பார்த்தா மெயின் கேட்லேயும் டிக்கெட்டு வாங்கணுமாங்க.
ஸ்கூல் ஹாலிடேங்கிறதுனால மக்களோட வரவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுங்க. இருந்தாலும் நம்ம வெயிட் பண்ணி டிக்கெட்டை ஒரு வழியாக வாங்கியாச்சுங்க. அருவி பார்த்தீங்கன்னா மெயின் கேட்லேருந்து இன்னும் 1 கிலோமீட்டர் உள்ளே போகணுமாங்க. வாங்க பார்க்கலாம்.
டைவ் அடிக்கிறதுக்கும் போகிறாங்க. இங்கே ஒரு குரூப் போகுது, இங்கே ஒரு குரூப் போகுது.
ஐயோ.
அங்கே போய்ட்டு வந்துடலாண்ணே. அங்கே ஃப்ரீயாக இருக்குது, நம்ம ஆள் குளிக்கலாம்.
அங்கே போய் குளிப்போம்.
அங்கே ஃப்ரீயாக தான் இருக்கு. வாங்க
வாம்பி. சரி வா வா, 30 ரூபா வேஸ்டா கூட வாங்க.
ஆமாங்க, தண்ணீரோட அளவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. கொஞ்சம் ஏமாற்றமாக இருந்தாலும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து வர ஜாலியான இடம் தாங்க இது. ஏன்னா கொடைக்கானல் மலையிலிருந்து வருஷம் முழுவதும் தண்ணீர் வரக்கூடிய இடமாக தாங்க இந்த கும்பக்கரை அருவி அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் வர வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக இந்த இடத்த பார்க்காம போகாதீங்க.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்கடா.
ஆ வர குளிக்கலண்ணே. ஏங்க?
மாப்பிள மாப்பு வச்சுட்டாடா ஆப்பு.